நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நேத்தெல்லாம் லைவ் போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன் நானே. வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷம் தான் போட்டிருப்பேன் லைவு. எப்படியாச்சும் லைவ் நம்ம போட்டுருணும். कितने सिग्नल बाहर हो जाता सो।
किसका थी है?
ली सो मैं कल 10-10 रुपए देखो लेते मन तोड़ डाले हम।
कहाँ ली सो?
हाँ जी।
खाली छोड़ इससे रहती, छोटे छोटे आएंगे ना, वो लेना। वो नहीं तो वॉच में डाल लो थी सो।
डाल लो, वो भी अच्छा था।
ये विरिश को चल वो देखो।
ये होना की
ये मजा हाथ में सब विरिश लगा
दे वो।
मैं मजे विरिश लगा जाता तो तुझे भी आ जाना। ये वो खाली इतना बड़ा ले लिया।
சரி, லீசோ ஃபைஸ்க்கு லீசோ. கமெண்ட் பண்ணுங்கப்பா, யார் இருக்கிறாங்கன்ட்டு கமெண்ட் பண்ணாதான் தெரியும். अब एक छोटा लेना, बहुत अच्छा है सर। எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? நைட் டின்னர்னா என்ன சாப்பிட போறீங்க? ये मार खाया है।
ये वो था।
யாருப்பா இருக்கிறது லைவ்ல? ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். How are you? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட போகிறீங்க எல்லாரும் டின்னர்? சும்மா நான் ஜஸ்ட்டு செட்டிங்ஸ் மாற்றதுனால லைவ் போட்டு பார்த்தேன், எப்படி போகுதா இல்லையா அப்படின்ட்டு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே.
मजे भी रहती है।
இங்கிலீஷில் தமிழில் பண்ணுங்க. देखो।
வணக்கம் बोलता.
வணக்கம் சகோதரி.
வணக்கம் அண்ணா.
ஹலோ.
ஹலோ.
உங்க பெயர் என்ன?
Shanu, Shanu, உங்க பேர் என்ன?
Friday special. M பிறப்பு.
எம் பிறப்பு. வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எம் பிறப்பு?
Who for from?
From தான்.
Who from?
From ID. Who for from ID.
ID.
इसका नाम वो आईडी का नाम ये उतना था लगी आईडी का नाम ये जब कमेंट.
Who from? கலை हाँ, क्या वो सर्दी खलाई நல்லா.
லைக் பண்ணுங்க.
நல்லா ப்ராதுக்தா முझे நல்லா ப்ராதுக்தா.
ஹாய், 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 வாங்க, வாங்க. எப்படி இருக்கீங்க?
भैया, अंदर भेजो खले.
देखिए, देखिए, कितने आते हैं, देखिए. தமிழ்ல பண்ணுங்கப்பா, இங்கிலீஷ் நோ.
நீங்க என்ன மொழி பேசுறீங்க?
ஹிந்தி மொழி பேசுறது.
பேசுகிறீர்கள்.
ஹிந்தி மொழி பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நீங்க வைத்தியருக்கு மருந்தானி சூப்பர். ஹாய் டிக்கெட்டின் இன் ஹாலிடே.
லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
என்னது அது, வைத்தியது எதனா போட்டியா?
ஆமா, நான் வந்து டிப்ஸ் போடுறேன்ல சின்ன சின்னதா.
நீங்க வைத்தியருக்கு தமிழ். Where are you from? Where are you from? தூ எந்த ஊர்?
நாங்க வந்து சென்னை, புழல், புழல் சென்னையில இருக்கிறோம்.
சொல்லுவேன் திமிரு பிடித்தவன். திரும்பவும் சொல்லுவேன் திமிரு பிடித்தவன் என்று. ஹாய்.
ஹாய் அண்ணா.
லைக் பண்ணுங்க.
How was you
சிரிக்கிறாங்க.
Comment. How you was your armand? திரும்பவும் சொல்லு கேனோ. திரும்பவும் சொல்லுவேன் திமிரு பிடித்தவன் என்று. டூ.
லைக் பண்ணிருங்க. ரெண்டு லைக் போட்டாரா? ஒரு டூ லைக். லைவ் போடுறதே பெரிய விஷயமா இருக்குது. லவ் பண்ணலாமா வேணாமான்ற மாரி லைவ் போடலாம்.
புழல் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
புழல்ல தான் ஸ்ட்ரகல் பண்ணுது என்னோட லைஃப்.
புழல் கதவு வேணும். ஏய் ஏய், வேடா, வரட்டா, அப்பா வரட்டா, இரு.
मोहम्मद के साथ चले।
उसके सामने मोहम्मद कितना कहता है, நான் வந்த ரெட்ஹில்ஸில் தான்.
டில்ஸ்ல இருக்கிறீங்களா? உங்களோட மூணு ஸ்டாப்பிங் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறோம். மூணா? ஆமாங்கரே புழல் கேம்ப்பு. ஆமாம், கரெக்டாக தான் சொன்னேன். மூணு ஸ்டாப்பிங் தள்ளி தான் இருக்கும். எங்களோட ஸ்டாப்பிங் சேர்ந்தா நாலாவது ஸ்டாப்பிங். லைக்ஸ் பண்ணுங்க.
का चैनल नाम क्या थी? திரும்பவும் சொல்லுவேன் திமிரு பிடித்தவன் की.
भूख लगता कि, भूख लगता कि दूध अलग लेना, दूध लेना, दही लेना।
बोलती थी तो मैं खा ले कि ना बोलती थी नहीं।
पड़े वो साइकिल थी भी अच्छा रहता तो मैं जाके ले लगा जाती थी उसमें
की साइकिल अच्छा नहीं?
पंचर कर को रखो साइकिल।
तो की?
मैं करी नहीं पैसों।
हवा मारना पाइप ले लगाया तो मारेगा।
देख।
उसमें मी वो छोकरा का साइकिल।
சுத்துது லைவ்.